பாகிஸ்தான்மீது இந்தியா தாக்குதல்; 8 பேர் பலி, பதிலடி தரப்படுமா பாகிஸ்தான்? இஸ்லாமாபாத் இந்தியா புதன்கிழமை விடியற்காலை, அதாவது மே 7ஆம் தேதி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிகளை சரமாரியாக தாக்கியது. இதில் 8 பேர் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் தரப்பு தகவல் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் தரப்பில் உள்ள காஷ்மீர் பகுதியில் பயங்கரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து 9 இடங்களில் துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்திய அரசாங்கம் கூறியது. பாகிஸ்தான் மீதான தாக்குதல்களுக்கு பிறகு இந்திய ராணுவம் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட காணொலியில் நீதி நிலைநாட்டப்பட்டது என்று குறிப்பிட்டது. தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட 8 பேர் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் கூறியது. செய்தி நிறுவனத்திடம் பேசிய பாகிஸ்தானின் தற்காப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஹசீஃப், பழிவாங்கும் நடவடிக்கையை ஏற்கனவே தொடங்கிவிட்டோம், இப்பிரச்சினையை தீர்த்து கொள்ள அதிக நேரம் எடுக்க மாட்டோம் என்று கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்நாட்டில் புகழ் பெறுவதற்காக தாக்குதலை நடத்தியதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பாகிஸ்தான் நிர்வாகத்தின் கீழ் உள்ள காஷ்மீரின் பஹல்பூர், முரிடிக் உள்ளிட்ட இடங்கள் தாக்கப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் குறிப்பிட்டது. ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிட்ட இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் இந்திய ராணுவ அதிகாரிகள் கூறினர். அது மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் போர் பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ள வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சு உத்தரவிட்டிருந்தது. இதற்கிடையே இந்தியாவின் 5 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திவிட்டதாக பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது உறுதிப்படுத்தப்படவில்லை.